Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி சைட் டிஷ்ஷாக ஒரு சட்னி தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு சேர்த்துருக்குறாங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பும் 3 காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா கோல்டன் கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கலர் வந்து ஓரளவுக்கு நல்ல நேரம் மாதிரி வந்திருக்குது. கூடவே 5 பல்லு பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துருக்குறாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்துருக்குறாங்க. அதை நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் போல் வரும்லங்க, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா சின்ன சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்குறாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே 3 பழுத்த தக்காளியாக பார்த்துட்டு நறுக்கி வச்சுருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த தக்காளி வந்து நல்லா மசிச்சு குழஞ்சி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தக்காளி வந்து நல்லாவே மசிஞ்சு வந்துடுச்சு. இது கூட கடைசியாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு எடுத்துக்கலாங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வேறு ஒரு பவுலில் நம்ம மாற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாவை சேர்த்துட்டு தாளிச்சிட்டு சேர்த்துருக்குறேங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.